ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நாம் சேலம் பிரபாத் பஸ் ஸ்டாப்ல இருந்து ஜஸ்ட் நடந்து நான் காட்டுற வீட்டுக்கு போயிடலாங்க. இதாங்க பெரியார் வளைவுன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ், நடந்து போகிற தூரத்தில் ஏகப்பட்ட பேர் சொத்து கேட்டீங்க. அற்புதமாக வடக்கு திசையில் 720 சதுரடி, 2 மாடி, பிரபாத் பஸ் ஸ்டாப்பே வந்திருக்குங்க. 30 அடி ரோடுங்க. வீட்டு வாசல்ல 30 அடி ரோடு. வீடு கட்டி 14 வருஷம் ஆகுதுங்க. இங்க பாருங்க, இதான் வீடு. வீட்டுக்குள்ள ஓடுற வீடியோவை நீங்க பாத்துக்குங்க. பழைய வீடு தான். இங்க லேண்டு வேல்யூவே அதிகமாக போகுது. ப்ளஸ் இங்க ஒரு அற்புதமாக ஒரு வீடு கிடைச்சிருக்கு. வாங்கி மேஜர் ஒர்க்கு, அதாவது நீங்க சில்லற வேலையெல்லாம் நீங்க செஞ்சுக்கிற மாதிரி இருந்தால் இந்த வீடு ஒரு அற்புதமான ஒரு சொத்து. பஸ் ஸ்டாப் பக்கமாக சொத்து தேடிட்டு இருக்கிறவங்க, மெயின் ரோடு பக்கத்தில் எனக்கு வீடு வேணுங்கிறவங்க எல்லாருக்கும் இது ஒரு அற்புதமாக இருக்குங்க. வாங்கி மேஜர் ஒர்க்கை நீங்கள் பார்த்துக்கணும். வீடியோவில் இந்தந்த ரூமுன்னு சொல்கிறத விட நீங்கள் தெளிவாக பார்த்துக்குங்க. விலை 63 லட்சங்க. செட்டில்மெண்ட்டை பொறுத்து தான் ரேட்டு குறையும். இது கிச்சன். பிரபாத் பஸ் ஸ்டாப் தாங்க இருக்கு. இது ரொம்ப நாளைக்கு இந்த சொத்து நம்ம கையில் இருக்காதுங்க. டக்குன்னு தேவைப்படுறவங்க வந்து ஒரு அட்வான்ஸ் போட்டு புக் பண்ணிக்கிங்க. அற்புதமான சொத்துங்க. பழைய வீடுங்க. 15 வருஷத்து பழைய வீடு தாங்க. பார்த்துக்குங்க. வீடியோவில் இருக்குன்னு நான் தெளிவாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த மேஜர் ஒர்க்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வேல்யூ போயிட்டு இருக்க இடம். பிரபாத் பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட்டு நடந்தே போகிறது. பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நடந்தே இந்த வீட்டுக்கு போயிடலாங்க. அற்புதமாக இருக்கும். வடக்கு திசை, ரோடு பாயிண்ட்டு ரொம்ப பக்கங்க. பிரபாத் பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பக்கம். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சொத்துலாம் ரொம்ப நாளைக்கு பார்த்தீங்கன்னா கரண்டில் இருக்காது. தேவைப்படுறவங்க டக்குன்னு வாங்க, பேசிக்கலாம்.